செய்யணும், அதுக்கும் சேர்த்து தான் நம்ம உழைக்கணும், படிக்கணும், சிந்திக்கணும், திட்டமிடணும், வாழணும் என்று நாம நினைக்கிறோமா? இல்லையே. அடுத்து சொல்றாங்க, முழுசா அந்த பிரச்சனையை தீர்க்க முடியல. ஒரு ஒருத்தர் கஷ்டப்படுறாரு, பத்து லட்ச ரூபாய் வேணும், பெரிய ஒரு ஒரு நோயாளியாவோ அல்லது எதுலயோ மாட்டிக்கிட்டாரு, ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ஜரி நடக்குது, ஏதாச்சும் ஒண்ணு, அவ்வளோ அமௌண்ட் இல்ல, அவ்வளோ ஒரு உதவியை என்னால் செய்ய முடியல. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மை யஸ்ஸர அலா முஅஸ்ஸரி, கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு லேசாக்கினால், உங்களுடைய பங்களிப்பை கொடுத்தால், முழுசாக பொறுப்பேற்கிற சக்தி இல்லைங்க, ஆனால் முழுசா ஏத்துக்க முடியாது, ஒரு பத்து ரூபாவாச்சும் கொடுக்க முடியும்ல, ஒரு அஞ்சு ரூபாவாச்சும் கொடுக்க முடியும்ல. இப்படி கஷ்டப்படுறவங்களுடைய அந்த கஷ்டத்திலே நீங்கள் கொஞ்சம் லேசாக்கினால் யஸ்ஸரல்லாஹு அலைஹி ஃபி துன்யா வல் ஆஹிரா, இந்த துன்யாவிலும் மறுமையிலும் அல்லாஹ் உங்களுக்கு லேசாக்குவான். அல்லாஹ்வுடைய அந்த அருள் உங்களுக்கு வருங்க, அல்லாஹ்வுடைய அந்த அருள் உங்களுக்கு கண்டிப்பாக வரும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இப்ப யாருடைய கஷ்டத்தை நம்ம நீக்கி இருக்கிறோம்? நீங்க நீக்கிறீங்களா? நான் நீக்கிறேனா? இந்த சமூகத்துல அப்படியான பண்பாடுகள் இருக்குதா? நம்முடைய தெருவில் யார் யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்க, நம்முடைய உறவினர்களில் யார் யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்க, நம்முடைய நண்பர்களில் யார் யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு என்ன வேணும்? அவங்களுக்கு பண உதவி வேணுமா, உடை வேணுமா, அல்லது ஆலோசனை வேணுமா, என்ன வேணும்? அதை கொடுக்கறதானங்க ஒரு மூமினுடைய வேலை. அதுதாங்க சீக்ரெட் ஆஃப் சக்சஸ்ன்னு சொல்லலாம். முகமது ரசூலுல்லாஹ் அவர்களிடத்துல போய் எதை கேட்டாலும் இல்லை என்று சொன்னது கிடையாது. அவ அதுக்கு என்ன அர்த்தம்? எதை கேட்டாலும் எதையாச்சும் கொடுத்துதான் அனுப்புவாங்க. அப்ப எவ்வளவு பெரிய ஒரு தத்துவம் பாருங்களேன். நம்மளை சுத்தி வாழ்றவங்க எவ்வளோ தேவைகளோடு இருக்கிறாங்க. ஒவ்வொரு மனிதனுக்கும் வெவ்வேறு வகையான தேவை இருக்கு. ஒரு ஒரு டேடி என்ன பண்றாரு, தன் பிள்ளைய பெரிய காலேஜ்ல போய் சேர்த்துறாரு. பத்து லட்சம் இருபது லட்சம் கட்டி படிக்க வைக்கிறாரு. ஆனா அந்த பிள்ளைக்கு சரியான கைட்லைன் அந்த டேடியால கொடுக்க முடியல. பக்கத்து வீட்டுக்காரங்க நம்ம இருக்கிறோம், நமக்கு நிறைய அனுபவங்கள், நிறைய சிந்தனைகள், நிறைய புக்ஸ் படிச்சு, நான் குர்ஆன் ஹதீஸை படிச்சு ஓரளவுக்கு நமக்கு அனுபவம் இருக்குது. அப்ப அந்த பையனை கூப்பிட்டு இப்படி இப்படிலாம் செய்ப்பா, இப்படி இப்படிலாம் படிப்பா, இப்படி இப்படிலாம் நீ முன்னேறு, நீ ஒரு டாக்டரா ஆனதுக்கு அப்புறம், நீ ஒரு இன்ஜினியரா ஆனதுக்கு அப்புறம், நீ ஒரு பெரிய இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நீ வந்த பாதையை மறக்காம ஏழைங்களுக்கெல்லாம் உதவுப்பா, கஷ்டப்படுற மாணவங்களை பத்தி யோசி, கஷ்டப்படுற மாணவிகளை பத்தி யோசி, சமூகத்தை பத்தி யோசி, அனாதைங்களை பத்தி யோசி, திக்கற்றவர்களை பத்தி யோசி, ஏன் குறைஞ்சபட்சம் உன் தெருவுல வாழ்ற ஏழைங்களை பத்தி யோசி. எத்தனையோ ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் ஆண்டர்பிரினர்ஸ் இருக்காங்க, எத்தனையோ ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் பிசினஸ் மேன் இருக்காங்க. அவங்களுக்கு எந்த எப்படி வாழணும், எப்படி முடிவு எடுக்கணும், எங்க ஆரம்பிக்கணும், எங்க முடிக்கணும், எதுவும் தெரியாது. அப்படியான ஆளுங்க கிட்ட போய் பேசுப்பா, ஆலோசனைகளை கொடு.
ஏன் அதை பத்தி இஸ்லாம் சொல்லலையா? கவுலுன் மஅரூஃபுன் சதகா, தர்மம் செய்வது கட்டாய கடமை. ஒவ்வொரு மூமினுடைய ஒவ்வொரு மூட்டும் தர்மம் செய்ய வேண்டும். அப்படின்னா ஒரு மனிதனுக்கு நம்மளால தர்மம் செய்யற அளவுக்கு காசு இல்ல, நம்மளால ஏதாச்சும் பேச முடியும்ல, ஏன் பேசக்கூடாது சொல்லுங்க? இன்னைக்கு இருக்கிற பள்ளிவாசலுக்கு வர பெரியவங்கெல்லாம் பள்ளிவாசலுக்கு வரக்கூடிய வாலிபர்களுக்கு நல்லதை பேசுறாங்களா? எப்படி வாழ்க்கையை வாழணும், வாழ்க்கைனா என்ன, இப்படி இப்படிலாம் வாழ்ந்த வாழ்ந்து வா-, வரணும்பா என்று கவுலுன் மஅரூஃப் என்றது அதானே நேர்மறையான வார்த்தைகள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்கல்ல, துமினூன பில்லாஹ் தஅமுரூன பில் மஅரூஃப் தன்ஹவுன அனில் முன்கர். அல்லாஹ்வை நம்பி நன்மையை ஏவி தீமையை தடுத்து. நம்ம நினைக்கிறோம் நன்மையை ஏவுறதுன்னா ஷிர்கை தடுக்கிறது, பித்அத்தை ஒழிக்கிறது. அதாவது தஅமுரூன பில் மஅரூஃப் தன்ஹவுன அன்-, அனில் முன்கர். அதாவது நம்ம சொல்லக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமே தாவா தானே. ஒருத்தர் ஒரு தவறான முடிவு எடுக்க போறாரு, இப்படி முடிவு எடுத்துறாதீங்க, இதை செஞ்சிடாதீங்க, இது உங்களை பின்னாடி கொண்டு போயிரும், முன்னேற முன்னேற்றத்தை கொடுக்காது என்று நன்-, இதுவும் நன்மையை ஏவி தீமையை தடுக்கிறது தானே. ஏன் அது நம்முடைய மனதுகள்ல ஏற்படல? நம்ம யாருக்கிட்டையும் பேசவும் மாட்டோம், நம்ம கிட்ட வந்து யாரும் பேசவும் மாட்டாங்க. இது ஒரு பிரச்சனை. அடுத்து பாருங்க, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வல்லாஹு